அன்பான சகோதரர், நாங்கள் விரும்பிய விரும்பாமல் இந்த உலகத்திலே மாற்றம் ஏற்பட்டுக் கொண்டேதான் இருக்கும். ஆனால் ஏற்படக்கூடிய அந்த மாற்றம் அது நலவாக மாறுவதும், அந்த ஏற்படக்கூடிய மாற்றம் எமக்கு பாதகமாக மாறுவதும், அதனுடைய மாற்றத்தினுடைய விளைவை அல்லாஹு தாலா எங்களுடைய அமால்களில் அல்லாஹ் வைத்திருக்கிறான். எங்களுடைய அமால்கள், எங்களுடைய அந்த ரப்புடைய தொடர்புகளை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸே குதுசியை சொல்லி காட்டினார்கள். ஹதரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹதரத் அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, அல்லாஹு தஆலா ஹதீஸே குதுசியிலே சொல்கிறான், அன மலிக்குல் முலூக் வ மாலிக்குல் முலூக் வ முக்லூபுல் முலூக் பியதி. நான் தான் ஆட்சியாளருக்கெல்லாம் ஆட்சியாளர், நான் தான் அரசர்களுக்கெல்லாம் அரசன், நான் தான். எல்லா ஆட்சியாளர்கள் அரசர்களுடைய உள்ளம் அது என் வசம் இருக்கிறது, அது ஏன் கண்ட்ரோல்ல இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஃபைனல் இபாத அதாஊனி, என்னுடைய அடியார்கள் என்னை வழிபட்டு என்னுடைய கட்டளைகளை அவர்கள் எடுத்து நடப்பார்கள் என்று சொன்னால், ஹவ்வல்து குலூப முலூக்கியும், என்னுடைய ஆட்சியாளர்களுடைய உள்ளத்தை நான் மாற்றி விடுவேன். அந்த ஆட்சியாளர்களுடைய உள்ளங்களை நாம் திருப்பி விடுவேன். அவர்களுடைய உள்ளங்களை எல்லாம் திருப்பி அவர்களை எப்படியாப்பட்டவர்களை மாற்றுவேன் தெரியுமா? அலைஹிம் பிர்ரஃபத்தி வர்ரஹ்மா, இந்த முஸ்லிம்கள் உங்கள் மீது அவர்கள் இரக்க சிந்தனையாளர்களாக, அன்பு செலுத்தக்கூடியவர்களாக நான் அவர்களை மாற்றி விடுவேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, அவர்களுடைய உள்ளங்கள் உங்களை பத்தி அன்பு இரக்கத்தை நான் போட்டுடுவேன். எப்ப என்னை நீங்கள் வழிபடுவீர்கள் என்று சொன்னால், என்னுடைய கட்டளைகளை நீங்கள் எடுத்து நடப்பீர்கள் என்று சொன்னால், நான் அவர்களுடைய உள்ளத்திலே அன்பு இரக்கத்தை உங்கள் மீது போட்டுடுவேன், அவர்களுடைய உள்ளங்களை நான் திருப்பி விடுவேன். ஆனால் அல்லாஹு தாலா ஹதீஸை குதிசியை சொல்லுகிறான், ஃபைனல் இபாத இதா அஸௌனி, என்னுடைய அடியார்கள் என்னுடைய கட்டளைக்கு அவர்கள் மாற்றம் செய்வார்கள் சொன்னால், பாவத்தை அவர்கள் புரிவார்கள் என்று சொன்னால், அந்த சமயத்திலே ஹவ்வல்து குலூப முலூக்கிஹிம் அலைஹிம் பிஸ்ஸக்தி வ நிக்மா, அந்த ஆட்சியாளர்களுடைய உள்ளங்களை நான் திருப்பி விடுவேன். அந்த ஆட்சியாளர்கள் உங்களுக்கு அவர்கள் கோபதாரிகளாக, இந்த உலகத்திலே உங்களுக்கு சோதனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஆட்சியாளராக, அவர்களுடைய உள்ளங்களிலே உங்களை பற்றிய குரோதங்கள் எல்லாம் உருவாகி உங்களுக்கு அநியாயம் செய்யக்கூடியதாக அவர்களை நாம் மாற்றி விடுவேன்.
மேலான அன்பான சகோதரர்களே, வலா துஸ்கிலு அன்ஃபுஸக்கும் பிஸப்பில் முலூக். நீங்க ஆட்சியாளர்களை ஏசுவதில் உங்களை நீங்க வீணாக்கிறாதீங்க. ஆட்சியாளர்களுக்கு ஏசாதீங்க, ஆட்சியாளர்களுக்கு நீங்க திட்டாதீங்க, ஆட்சியாளர்களுக்கு நீங்க ஏசி அவர்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. வதுஉ லஹும் பிஸ்ஸலா. அந்த ஆட்சி அதிகாரிகள் இருக்கக்கூடியவர்கள் எவர்களுடைய கரங்களிலே ஆட்சி இருக்கிறதோ அவர்களுக்காகவே நீங்க துஆ செய்யுங்க. ஃபஇன்ன ஸலாஹும் பிஸலாஹிக்கும். அந்த ஆட்சியாளர்கள் உங்களுக்கு எதிராக மாறுவதும் உங்களுக்கு சாதகமாக மாறுவதும் நீங்கள் உங்களை சீர்திருத்துவதில் இருந்து கொண்டிருக்கிற என்பதாக அல்லாஹ் தஆலா ஹதீஸை குதுசியை சொல்கிறார். அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, நாம் யாருக்குத்தான் வாக்களித்தாலும் சரி, எந்த ஆட்சியாளர் வந்தாலும் சரி, அவர்களுடைய உள்ளம் அல்லாஹுவின் வசம் இருந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய அமல்களை வைத்துதான் இந்த உலகத்திலே ஆட்சியாளர்கள் எங்கள் மீது இரக்கமாக நடப்பதும் எங்கள் மீது அநியாயம் செய்வதும் எங்களுடைய அமல்களை கொண்டுதான் அது முடிவு செய்யப்படுகிற. அன்பான சகோதரர்.